யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா, சப்போஸ் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா, ஏதோ ஸ்க்ரால் பண்ணும்போது நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க. நான் யார்கிட்டயும் அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன். நான் காலேஜ் படிச்ச காலத்துல இருந்தே வந்து பெரம்பூர்ல தான் இருக்கேன். இப்பயும் வந்து அம்மா வீட்ல நார்த் மெட்ராஸ் தான். உள்ள வரும்போதே அவ்வளவு வைபா இருக்கும். நார்த் மெட்ராஸ் தான் எனக்கு அவ்வளவு பிடிக்கும். பட் இன்னைக்கு உள்ள நுழையும் போதே வந்து அவ்வளவு ஹாண்டிங்கா, அவ்வளவு ஸ்கேரியா இருக்கு நம்ம ஊரை பாக்குறதுக்கு. ஏன்னா நேத்து நைட்டு நம்ம ஆம்ஸ்ட்ராங் சாரோட நியூஸ் கேட்டதுல இருந்து இன்னைக்கு காலையில விடிஞ்ச உடனே சென்னையை பார்க்கவே வந்து அவ்வளவு ஸ்கேரியா இருக்கு. அவ்வளவு பெரிய ஒரு தலைவர், ஒரு தேசிய கட்சியோட தலைவர், அசால்ட்டா ஒரு ஆறு பேர் வந்து வெட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தைரியம் எங்க இருந்து வந்தது? அது ஒரு கட்சியில இருக்காரு, கொஞ்சம் ஆளுங்க அந்த இடத்துல இருந்திருப்பாங்க, அவங்களுக்கே இந்த நிலைமைனா, ஒரு சாதாரண வீட்டுல இருக்கவங்க, ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கவங்க, குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கவங்க, வெறும் வயசானவங்க மட்டும் இருக்க வீடு, அப்ப அவங்க எல்லாம் எப்படி வந்து வாழ்வாங்க? இவங்களுக்கு இந்த நிலைமைனா நாங்கெல்லாம் எப்படி நிம்மதியா வீட்டுல வந்து வாழ்றது நார்மல் பீப்புள்லாம்? இப்போ ஒரு ஸ்விக்கி இருக்கு அப்படின்னா அவங்க அந்த யூனிஃபார்ம் ஏன் போடுறாங்கன்னா நம்மளோட நம்பிக்கைக்காக தான். ஓகே, இவங்க வெளியாள் கிடையாது, இவங்க இதுலதான் ஒர்க் பண்றாங்கன்றது தான் ஸ்விக்கியோ ஜொமேட்டோவோ ஏதோ ஒரு டெலிவரி ஆப் வந்து ஒரு யூனிஃபார்ம் போட்டு வராங்க. அந்த யூனிஃபார்ம் போட்டு ஆறு பேர் சேர்ந்து ஒருத்தர் இந்த பக்கம் மூணு பேர் அந்த பக்கம் மூணு பேர் புடிச்சிட்டு ஒருத்தன் வெட்டுறான்னா அப்ப எப்படி நம்பி நம்ம வந்து டெலிவரி வாங்குறது எந்த ஒரு பொருளுமே வீட்டுல? சும்மா ஒரு எலெக்ஷன் டைம்ல நான் விகடன் அவார்ட் ஷோ முடிச்சுட்டு நைட்டு வரத்துக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சு. ஷோ நைட்டு லேட்டா தான் முடிஞ்சது. ஆட்டோல வந்துட்டு இருக்கேன், இந்த பக்கம் தேடுறாங்க, அப்படி தேடுறாங்க, பேக் நோண்டுறாங்க, காசு இருக்கான்னு பாக்குறதுக்கு. சாரி பா, இது வந்து செக்அப் எலெக்ஷன்னால அப்படின்றாங்க. அதுக்கு அவ்வளவு செக்அப் பண்றீங்க, நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்கு அவ்வளவு செக்அப் பண்றீங்க, லைசன்ஸ் இருக்கான்னு கேட்டு அவ்வளவு செக்அப் பண்றீங்க, ஹெல்மெட் போடலன்னா நிக்க வச்சு அவ்வளவு செக்அப் பண்றீங்க, அங்க ஒரு மூணு போலீஸ் நிக்கிறீங்க, அவர்கிட்ட போய் பேசுங்க, அவர்கிட்ட போய் பேசுங்க, இன்னொருத்தட்ட அனுப்பி விடுறீங்க, கொலை பண்ணவங்க மாதிரி லைன்ல நிக்க வைக்கிறீங்க அந்த இடத்துல. இது எல்லாமே ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணணும் தான். ஆனா அதுல அவ்வளவு ஸ்ட்ரிக்டா இருக்கு. நீங்க இவ்வளவு அருவா எடுத்துட்டு வந்துட்டு ஆறு பேர் ரெண்டு பைக்ல வராங்கன்னா எப்படி கவனிக்காம இருந்தீங்க? அதை எப்படி நீங்க பாக்காம இருக்கீங்க? அப்ப சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நல்லா பாக்குறீங்க, திட்டுறீங்க, பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் விட்டுறீங்களே. பேசாம வீட்டுக்கு வீடு ஒரு துப்பாக்கி கொடுத்துருங்க, ஒரு ஃபேமிலிக்கு ஒரு துப்பாக்கி, அதுல ஒரு குண்டுன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணி கூட அட்ரஸ் வாங்கி கூட கொடுத்துருங்க. பொண்ணுங்க வீட்டுல ரோட்ல நைட்டு தனியா போனாலும் இந்த மாதிரி யாராவது வெளியே போறாங்க டவுட்ஃபுல்லா இருக்க டைம்லயாச்சும் நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். ரொம்ப பயமா இருக்கு ஆக்சுவலி. இந்த காசை வாங்கிட்டு கூலிப்படையா வேலை செஞ்சு மத்தவங்களை கொலை பண்ணி அதுல ஒரு காசு சம்பாரிச்சு ஒரு லட்சமா இருக்கட்டும் பத்து லட்சமா இருக்கட்டும் எவ்வளவு வேணா இருக்கட்டுமே, அதுல சமைச்சு சாப்பிடும்போது எப்படி உங்க தொண்டைக்குழியில சாப்பாடு போடுதுன்னு எனக்கு தெரியல. நீங்களா நைட் எப்படி நிம்மதியா தூங்குவீங்கன்னு எனக்கு தெரியல. உங்க ஃபேமிலியில இருக்கவங்க, உங்க ஒய்ஃப், உங்க குழந்தைலாம் எப்போ அப்பா அப்பாக்கு அடுத்து என்ன ஆகும், அவர் யார் அரெஸ்ட் பண்ணுவா, அவர் யார் கொலை பண்ணுவான்னு பயந்துட்டு தானே வாழ்வாங்க. அப்படி என்ன இந்த வேலையில ஒண்ணு உங்களுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. யாராவது அந்த மாதிரி இருக்கீங்கன்னா, சப்போஸ் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா, ஏதோ ஸ்க்ரால் பண்ணும்போது நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க. நான் யார்கிட்டயும் அந்த மெசேஜ் காட்ட மாட்டேன். நீங்க எனக்கு கூட மெசேஜ் பண்ணுங்க. நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன். மீடியால அன்ஸ்கில்டு லேபர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. படிப்பெல்லாம் தேவையே கிடையாது அதுக்கு. ஒரு நாளைக்கு thousand to thousand five hundred வரும். மாசம் ஃபுல்லா நீங்க உழைக்க ரெடினா உங்களுக்கு வந்து ஈஸியா twenty five to thirty thousand ஈஸியா உங்களால வாங்க முடியும். அதுல ஒய்ஃப் குழந்தை நல்லா வச்சுக்கலாம், அதுல உழைச்சு சாப்பிடலாம், சாப்பாடு நல்லா ஒட்டும் உடம்புல, நிம்மதியா தூக்கம் வரும் படுத்தா.